வந்து என்னோடு தான் இறங்கினார். அவர் வந்து கொண்டிருக்கிறார். அதுவரை ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பேசிவிட்டு செல்லலாம் என்று எண்ணுகின்றேன். அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, இந்த தேர்தலிலே மிக நிதானமாக சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த தேர்தலிலே தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக, இல்லாமல் செய்வதற்காக இன்று பல ஏஜென்ட்கள் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த வாக்குகள் தான் தமிழ் பேசுகின்ற வடகிழக்கு மக்களுடைய வாக்குகளும், வடகிழக்குக்கு வெளியே வாழுகின்ற மலையக மக்களினது வாக்குகளும், தமிழ் பேசுகின்ற இந்த இருபத்தி ஆறு வீதமான வாக்குகள் இந்த நாட்டுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற விஷயத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குகள். இந்த நேரத்திலே மிக நிதானமாக சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அற்ப சொற்ப லாபத்துக்காக நாம் விலை போய்விட முடியாது. அற்ப சொற்ப லாபங்களுக்காக எமது உரிமையை நாம் பெற்றுவிடக்கூடாது. இந்த வாக்குரிமை என்பது எம்மை பொறுத்த வரையிலே, எமது பிள்ளைகளை பொறுத்த வரையிலே, எமது நாட்டை பொறுத்த வரையிலே இன்னும் ஐந்து வருட காலத்துக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தல். இந்த தேர்தலிலே நாம் தவறு விடுவோமாக இருந்தால் எவ்வாறு கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியாகுகின்ற பொழுது அதே தவறை நாம் விட்டோமோ, ஆயிரக்கணக்கிலே எமது தமிழ் பேசும் மக்கள் லட்சக்கணக்கிலே வாக்களித்து அவர் செய்த முழு பாவத்துக்கும் பொறுப்புதாரிகளானோம். எனவே உங்களிடத்திலே நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம், மிக நிதானமாக சிந்தியுங்கள். ஒரு பொது வேட்பாளர் என்று எமது மாவட்டத்தைச் சேர்ந்த அரியநேந்திரனை இறக்கி இருக்கிறார்கள். பொது வேட்பாளர் என்பது அது இந்த மக்களுடைய வாக்குகளை சூறையாடுவதற்கும் எமது மக்களால் தெரிவு செய்யப்பட போகின்ற ஒரு பிரதிநிதியை தோற்கடிப்பதற்கும் இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளுக்கு இருக்கின்ற மரியாதையை, கௌரவத்தை இல்லாமலாக்குவதற்கும் செய்கின்ற சதியாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த சதிவலையிலே இந்த தமிழ் பேசுகின்ற மக்கள் ஏமாந்துவிடக்கூடாது. இங்கு வருவதற்கு முன்னர் நான் கிளிநொச்சியிலும் யாழ்ப்பாணத்திலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து எங்களுடைய சஜித் பிரேமதாசாவை ஆதரித்ததை நாங்கள் கண்டோம். அதே போலதான் கௌரவத்துக்குரிய தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சி இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்காக எடுத்திருக்கின்ற முயற்சியை பற்றி ஏன் எடுத்திருக்கிறோம் என்று பேசினார். தமிழ் சமூகம், தமிழ் பேசுகின்ற சமூகம் சஜித்தை தவிர வேறு யாருக்காவது வாக்களிப்பார்களாக இருந்தால் அந்த வாக்குகள் எந்த பிரயோசனத்தையும் தமிழ் சமூகத்திற்கோ இந்த நாட்டுக்கோ நமது எதிர்கால சந்ததிக்கோ ஆக்காது, அது நஷ்டமடைகின்ற வாக்குகளாக அமையும் என்று பேசினார். எனவேதான் புத்தியுள்ள சமூகமாக நாம் இந்த தேர்தலிலே எமது வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுக்கு அளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, பல கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். சிறுபான்மை இனத்தை சா சேர்ந்த தமிழரசு கட்சி, முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், எங்களுடைய திகாம்பரத்துடைய மலையக கட்சி, மனோ கணேசனுடைய மலையக கட்சி, அதே போல ராதாகிருஷ்ணனுடைய கட்சி, எல்லாம் சிறுபான்மை தலைமைகள் ஒன்றுபட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த நாட்டிலே வாழுகின்ற சிறுபான்மை மக்களுடைய உரிமை, பாதுகாப்பு, இருப்பு எல்லாமே சஜித் பிரேமதாசாவால் மாத்திரம்தான் உறுதிப்படுத்தப்படும் என்ற காரணத்தினால் தான் நாங்கள் எல்லோரும் கைகோர்த்திருக்கிறோம். எனவே நீங்கள் ஒற்றுமைப்பட்டு இந்த தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுடைய தொலைபேசி சின்னத்துக்கு அளியுங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாக்குகள் நிச்சயமாக வேறு சின்னங்களுக்கு அளிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே நான் நிறைய பேச விரும்பவில்லை, இன்னும் பலர் பேச வேண்டும். சஜித் பிரேமதாசாவுடைய பிரதான பேச்சு இருக்கிறது. ஒன்றுபட்டு நீங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.